பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு அந்த நேரத்துக்கு நடக்க போறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்ப வந்து ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் வந்து சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால வந்து தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி ரெண்டு பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம், ஆஹ் இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர்கள் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை வந்து சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, பன்னெண்டு ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் மூன்று இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் நான்கு வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் பதினைந்து நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. இப்போ கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். கன்னி ராசி கடந்த ஒரு வருடமா சொல்ல முடியாத துயருக்கு ஆளாகி நிறைய கஷ்டங்கள் பட்டு நிறைய வருத்தங்களோட இருந்தீங்க. முக்கியமா கன்னிராசி மேல கேது இருந்தார். ஏற்கனவே கன்னிராசி மேல இருந்த கேது உங்களை வந்து ஒரு சின்ன விரக்தி மனப்பான்மை, என்ன நம்ம என்ன செய்தாலும் நல்லது நடக்கலையே, நான் எப்படிதான் இதுல இருந்து மீளுவேன், இந்த மண்டை பிச்சுக்கிறதுன்னு சொல்லுவேன், அந்த மாதிரியான நிலைமையில இருந்தீங்க. ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டுக்கு உரிய குரு பகவான் எட்டாம் வீட்டுல போய் மறைஞ்சிருந்தாரு. உங்களுடைய நல்ல நல்ல ஓப்பன் பொசிஷன் நாலாம் வீடு ஏழாம் வீட்டுக்கெல்லாம் உரிய ஆஹ் குரு பகவான் போய் எட்டாம் வீட்டுல மறை மறையிறதுன்னு சொன்னாக்கா ஹெல்ப்லெஸ். உங்களுக்கு குரு பகவான் உதவி செய்ய முடியாத நிலைமையில மறைஞ்சு போயிருந்தாரு. ஒரு நல்லவங்க போய் ரூம்ல போய் கதவை சாத்திண்டாக்கா உங்களால எப்படி அவங்களோட உதவியை பெற முடியும்? அந்த மாதிரியாக இத்தனை நாள் இருந்த குரு ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றார். இந்த குரு பெயர்ச்சி எந்த மிகச்சில ராசிகளுக்கு நன்மை செய்யும்? அதாவது எல்லா ராசிகளுக்கும் நன்மை செய்யும், மிகச்சில ராசிகளுக்கு நூறு பர்சன்ட் நன்மை செய்ய போறதே. அதுல ஒண்ணு கன்னி ராசி. உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வருகிறார். ஒன்பதாம் வீடுங்கிறது தந்தையை குறிக்கும் வீடு மற்றும் அதிர்ஷ்டஸ்தானம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் நடுவுல சில நல்ல விஷயங்கள் நடக்க முடியாதபடி ஏதோ சில தடை தாமதங்கள் இருந்தது. அவரும் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, நீங்களும் அவருக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்களால முடியாம போயிட்டு இருந்தது இவ்வளவு நாளும். அந்த தடைகள்லாம் விலகி ரெண்டு பேரும் பல வகையில பல காரணங்களால அவருடைய உதவிகள் உங்களுக்கும் உங்களுடைய உதவிகள் அவருக்கும் கிடைச்சு ரெண்டு பேருக்கும் நடுவுல உள்ள நல்லுறவு ரொம்ப நல்லா டெவலப் ஆகும்.
ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது தந்தையை குறிப்பிடுறது அப்படின்ற மாதிரி அதிர்ஷ்டத்தையும் குறிப்பிடும் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது எப்படின்னாக்கா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் கன்னிராசிக்கு நாம் நீங்களே பார்க்க போறீங்க, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாகும், வாய்ப்புகள் மடியில வந்து விழும். அதாவது நீங்க எவ்வளவோ தேடி போனாலும் சில விஷயங்கள்லாம் கை நழுவி போயிட்டே இருந்திருக்கும் இவ்வளோ நாளும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களை தேடி வந்து இதை பண்றியா, இந்த போட்டியில் நீ பங்கேற்கிறியா, இந்த இதில் நீ வந்து செயல்படுறியா அப்படின்னு உங்களை தேடி வந்து வாய்ப்புகள் கொடுப்பாங்க. ப்ளஸ் குரு பகவான் வந்து கொடுக்குற அதிர்ஷ்டம் வந்து குருட்டு அதிர்ஷ்டமாவோ தவறான வழியில வர அதிர்ஷ்டமாவோ இருக்காது. நீங்க வந்து நியாயமா உழைச்ச உழைப்புக்கு அதிக பலன் கிடைக்கும். முன்னெல்லாம் நூறு சதவீதம் உழைச்சி எண்பது அல்லது தொண்ணூறு பர்சன்ட்டோ என்னமோ தான் உங்களுக்கு அதுக்கான பலனோ ரிவார்டோ அவார்டோ சம்பளமோ எல்லாம் கம்மியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும். இப்போ இந்த வருஷம் அனாயாசமாக கொஞ்சோண்டு உழைப்பிலேயே உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். சாதாரணமாகவே சொல்லுவா, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு. அது ஒரு சுவாரஸ்யமான கதை. ரெண்டு பேர் இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் போகிறப்போது ஒருத்தன் என்ன பண்ணானா, டே இதை திருடலாமா அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டானா. இன்னொருத்தன் வானாண்டா வானாண்டான்னு சொல்லிகிட்டே இருக்கச்ச அந்த திருடன் திருடிட்டானாமா. அந்த டயத்தில் பார்த்து போலீஸ் வந்துட்டாங்களாம். ரெண்டு பேரும் ஓடிண்டே இருக்காங்க. ஓடுற போது என்ன பண்ணா, ஒருத்தன் அகப்பட்டான், ஒருத்தன் ஓடிட்டான். அகப்பட்டவன் யாருன்னா வேணாண்டா வேணாண்டான்னு சொல்லி திருடாம இருந்தவன். ஓடி போனவன் யாருன்னா திருடின்னு ஓடி போனவன். அப்போ வந்து உடனே என்ன பண்ணாங்களா, அது என்னன்னு பார்த்தாக்கா அந்த ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்ததான், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி இருந்ததான். ஆனா இது கொஞ்சம் அபத்தமான கதைன்னு சொல்லுவேன் நான். ஏன்னாக்கா திருடின்னு ஓடி போறவனுக்கு குரு பகவான் ஹெல்ப் பண்ண மாட்டாரு. ஆனா ஆபத்திலிருந்து இப்படி வேணா வச்சுக்கலாம், ஆபத்திலிருந்து தப்பி ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு, அக ஆபத்தில் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு வேணா வச்சுக்கலாம். அதனால வந்து நம்ம கன்னிராசி இந்த வருஷம் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி எந்த சந்தேகமுமே வேண்டாம். ஏதானும் வந்து உங்களுக்கு வந்து இந்த நல்ல போட்டி பந்தயங்கள், வாய்ப்புகள், நியாயமான வாய்ப்புகள் இருந்தா தவறாம பங்கெடுத்துங்க. நீங்க வென்று பரிசு வாங்கி அதிர்ஷ்ட வாய்ப்பை எட்ட போறது நிச்சயமா உறுதின்னு கூட சொல்லுவேன் நான்.
குரு இந்த முறை உங்களுடைய ராசியை பார்க்கவிருக்கிறார். இத்தனை நாளும் எட்டாம் இடத்துல இருந்து விரயஸ்தானத்தை பார்த்தார். செலவுகள் வந்தது, நல்ல செலவுகள் தான் வந்தது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், செலவு பண்ணா கோல்டு வாங்கியிருப்பீங்க, இல்ல ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, இல்ல நல்ல கல்யாணம்லாம் பண்ணிருப்பீங்க. சந்தோஷம்தான். அந்த கல்யாணத்துல கூட நிறைய டென்ஷன்ஸ் இருந்திருக்கும் உங்களுக்கு. ஆனா இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கவிருக்கிறார். இதனால என்ன ஆகும், நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் உங்களுக்கு வரும். இதனால வந்து பக்தியில ஈடுபாடு வரும், வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போகணுன்ற எண்ணம் வரும், கருணை வரும். இத்தனை நாளும் கொஞ்சம் கடுமையா சில பேர்ட்ட நடந்துட்டு இருப்பீங்க. அது யாரானாலும் குடும்பமோ உள்ளேயோ வெளியவோ யார்கிட்டயோ ரொம்ப கடுமையாலாம் நடந்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் மாறி இப்போ வந்து நான் தப்பு செய்துட்டேனே, நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா போவோம் அப்படிங்கிற எண்ணங்கள் மனசுல வரும். அப்புறம் நேர்மையான சிந்தனைகள் வரும்.
இவ்வளவு காலமா யாரோ ஒரு ஃப்ரெண்டோ இல்லை ஒரு கலீகோ உங்களை வந்து இந்த மாதிரி பாவ செயல் செய்ய, இதனால உங்களுக்கு உனக்கு நன்மைகள் வரும், ஏன் நிறைய லாபம் வரும், என்ன எந்த வழியில சம்பாதிச்சா என்ன, நல்லது தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. உங்க மனசு மாறலாமா வேண்டாமான்னு ஒரு டைலமால இருந்தது. ஒரு மதில் மேல் பூனையா இருந்தீங்க. நல்ல வேலையா இப்ப வர குரு பார்வை உங்களை நேர்மையான நியாயமான ஒரு பர்சனா மாத்தி அந்த மாதிரி நான் சிந்தனைகளை மனசுல வராதபடி உங்களை காப்பாத்தி நல்ல வழியில சம்பாதிப்போம்னு சொல்லி சம்பாதிக்கவும் செய்வீங்க. இவ்வளவு நாளா தீய வழியில சம்பாதிக்கலாமான்னு எண்ணம் இருந்த நிலையெல்லாம் போக நல்ல வழியில சம்பாதிச்சுதான் ஆகணும், தீய வழியில போக வேண்டான்ற எண்ணம் வந்தது போக அந்த எண்ணம் நல்ல முறையில் நிறைவேறும். அதுதான் முக்கியம் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை தவிர உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்கு குரு பார்வை. நல்ல நல்ல தைரியங்கள் வரும், நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு தைரியம் வரும். இவ்வளவு நாள் நல்ல விஷயம் செய்யறதுக்கே பயந்துட்டு இருந்தீங்க, சில இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கு பயந்துட்டு இருந்தீங்க, அதெல்லாம் மாறி தைரியமா செய்வோமே, இது நமக்கு நன்மை செய்யுமே அப்படின்ற ஒரு நல்ல ஒரு தைரியமா களமிறங்குவீங்க கன்னிராசிக்காரர்கள். அதோட சகோதர சகோதரிகளோட இத்தனை நாள் இல்லாத ஒரு நல்லுறவு வரும். கொஞ்ச நாள் சண்டை போட்டுட்டு கொஞ்சம் பேசாம இருந்தவங்க, பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேருவீங்க. சகோதரர்களுக்கு உங்களால் நன்மை நடக்கும், அல்லது அவங்களுக்கு நன்மை தான் தன்னிச்சையாவும் நடக்கும். அவங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ அல்லது படிக்கிற குழந்தைகளா உங்களோட பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ இருந்தா அவங்களுடைய கல்வி மேம்படுறது. அப்புறம் அவங்க மேடை ஏறி பரிசுகள் வாங்குவாங்க, பாராட்டுகள் வாங்குவாங்க, கைத்தட்டல்கள் வாங்குவாங்க, பெரிய விருதுகள், அவார்டு, ரிவார்டு எல்லாமே உங்க சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது குரு பார்க்கறது நம்ம கன்னிராசியின் ஐந்தாம் வீடாகிய பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இத்தனை நாளா அந்த ஐந்தாம் வீட்டுக்கு உரிய சனி வந்து ஆட்சியில இருந்தாரு. எந்த விதமான நல்ல பார்வைகளும் இல்லாம அந்த இடம் தத்தளிச்சிட்டு இருந்தது. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சின்ன வாக்குவாதங்கள் கூட வந்திருக்கலாம், இல்ல குழந்தை இல்லாம நீங்க வச்சிருந்திருக்கலாம் இத்தனை காலமா. இப்போ குழந்தை பேரு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். இல்லாட்டி அந்த குழந்தை பள்ளி கல்லூரி கல்வியிலையோ அல்லது உத்தியோகத்திலேயோ அல்லது நீங்க ஒருவேளை வரன் தேடி சரியான வரன் அமையாம இத்தனை காலம் இருந்துட்டு இருந்ததுனாக்கா நல்ல கணவன் மனைவி அமையும் விதத்திலோ இந்த குரு பார்வை உங்களுக்கு மி உங்க குழந்தைகளுக்கு மிகவும் உதவி செய்ய போறது. அவங்களுக்கும் உங்க அருமை தெரியும், உங்களுக்கும் உங்க குழந்தையோட அருமை தெரியுங்க. இத்தனை நாளும் ரொம்ப ஹார்ஷா ட்ரீட் பண்ணிட்டு இருந்தீங்க அவங்கள. ஐயோ சே, இந்த குழந்தை நல்ல குழந்தை தானே, இவனை அல்லது இவளை போய் நம்ம இவ்வளவு நாளா கொஞ்சம் இப்படி ட்ரீட் பண்ணிட்டோமேன்னு மனசு சின்னதா கொஞ்சம் மாறி அவங்கள்ட்ட நீங்க உங்க அன்பை மேலும் அதிகமா செலுத்துறதுனால தந்தை தாய்க்கும், அதாவது நீங்கள் தந்தையாகவோ தாயாகவோ இருந்தால் உங்களுடைய மகன் அல்லது மகளோட அல்லது இருவரோடையும் உங்களுடைய நல்லுறவு ரொம்ப நல்லா நீடிக்கும். அதனால கன்னி ராசிக்கு இந்த வருஷம் தாங்க நல்ல ஒரு மூச்சு விட்டு ரொம்ப அருமையான பலன்களை அனுபவிக்க போற ஒரு ரியல் சந்தோஷமான ஸ்டேஜ்க்கு வரீங்க. நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு.
இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியாக தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க வந்து நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோம்னா எந்த பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள், நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு முப்பது லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு மூன்று நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில மூணு நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னுமே இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீத்தி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேத்துறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏத்திட்டு வாங்க. முக்கியமா குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தா இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போறது. All the best, good luck.